ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இன்று நீ எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தாய். இன்று உனக்கே உன் வாழ்க்கையை நினைத்து திகட்டி போகிறது. ஏன் இப்படி இருக்கிறோம் என்று விரக்தியில் வேதனையிலும் இருக்கிறாய். இதற்கெல்லாம் காரணம் நீ நன்றாக இருக்கும் பொழுது ஒவ்வொருவரும் பார்த்து பார்த்து உன்னை திருஷ்டி வைத்ததுதான் காரணம். இவள் கூட இப்படி இருக்கிறாளே என்று ஒவ்வொருவரும் நீ கடந்து செல்லும் பொழுது ஏக்கத்தோடு பார்த்தார்கள் உன்னை. அது உனக்கு புரியாமல் அனைவரிடமும் யதார்த்தமாக நான் அப்படி வைத்திருக்கிறேன், இப்படி வைத்திருக்கிறேன் என்று சில வார்த்தைகளை விட்டுவிட்டாய். உனக்கு தெரியாது. ஏனென்றால் சில பேரிடம் எதை பேச வேண்டுமோ அதை தான் பேச வேண்டும். சில பேரிடம் எதை பேசக்கூடாதோ அதை பேசக்கூடாது. அது புரியாமல் நீ அனைவரிடமும் யதார்த்தமாக நான் இதை வைத்திருக்கிறேன், இதை வாங்கினேன், இப்படியெல்லாம் நிறைய வார்த்தைகளை அவர்களுடன் நீ பகிர்ந்து கொண்டாய். அதனால் வந்த வினைதான் இது. உன்னை பார்க்கும் பொழுது ஏக்கத்தோடு பார்த்தவர்கள்தான் அதிகம் பேர். உன்னை எப்படியெல்லாம் இப்படி வாழ்கிறாள் என்று ஒருவித ஏக்கம் என்றால் பெரிய பெருமூச்சாகவே விட்டார்கள். அது உனக்கு புரியாமல் நம்மிடம் நன்றாக பேசுகிறார்கள் என்று நினைத்து கொண்டு நீ தேவையில்லாத விஷயத்திலெல்லாம் அவர்களிடம் சொல்லிவிட்டாய். அதனால் வந்த வினைதான் இது. அதற்கு நீ இன்று கஷ்டப்படுவதற்கும் அன்று நீ நடந்ததற்கும் அதுதான் காரணம். இப்பொழுது நீ என்ன செய்வது, இதிலிருந்து எப்படி மீள்வது என்றெல்லாம் யோசிக்கிறாய். உன்னை பார்த்து கண் வைத்தவர்கள் இன்றும் உன்னை பார்த்து ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ உள்ளுக்குள் படும் கஷ்டம் யாருக்கும் தெரியாமல் நீ வெளியில் காட்டிக்கொள்ளாமல் கௌரவமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அது அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரியாமல் நீ இன்றும் பிரச்சனையே எதுவுமே இல்லை, நல்ல விதமாக தான் வாழ்கிறாய் என்று நீ துளைத்தது அவர்களுக்கு தெரியாது. அவ்வளோ பெரிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்திருக்கிறாய். ஆனால் நீ எதையுமே வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. அப்படி இருப்பதனால் அவர்கள் உன்னை இன்று கூட பெருமூச்சோடு தான் பார்க்கிறார்கள். இவள் எப்படி இப்படி இருக்கிறாள் என்று தான் பார்க்கிறார்கள். அதனால் நீ உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பயங்கர திருஷ்டியாக இருக்கிறது. அதுக்காக நீ ஒரு பரிகாரம் செய்து கொள். உன்னை நீயே சுற்றி போட்டுக்கொள். உன் வீட்டை சுற்றி போட்டுக்கொள். உன்னை வீட்டை சுற்றி உள்ளவர்களிடம் யாரிடமும் தேவையில்லாத எந்த விஷயத்தையும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. நீ யதார்த்தமாக பகிர்ந்ததுதான் இப்படி ஒரு நிலை. நீ வாங்கிய பொருட்களை எல்லாம் அவர்களிடம் காட்டினாய். அதன் விளைவுதான் இது. நீ இருக்கும் பொழுதும் இல்லாத பொழுதும் ஒரே மாதிரி வாழ கற்றுக்கொள். அதுதான் உனக்கு தலை சிறந்ததாகும். அதை புரிந்து கொள்ளாமல் தேவையில்லாத வார்த்தைகளுக்கும் ஆடம்பரத்திற்கும் அவர்கள் பார்க்கும்படி நடந்து கொண்டு விட்டாய். அதனால் இது உன்னை மிகவும் தாக்கிவிட்டது. அந்த கண் திருஷ்டியானது உன்னை மிகவும் சுட்டெரித்து விட்டது. அது உனக்கு தெரியவில்லை. நான் சொல்கிறேன், இந்த வாராகி சொல்கிறேன். இப்பொழுது கேட்டுக்கொண்டாயல்லவா? அது உனக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். நன்றாக கேட்டுக்கொள். இந்த கண் திருஷ்டியிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்றால் நிறைய பரிகாரங்களை செய்ய வேண்டும். ஆனால் நான் சொல்லும் இந்த சின்ன பரிகாரம் உனக்கு உபயோகமானதாக இருக்கும். இந்த வாராகி சொல்வதை காதில் வாங்கி கொண்டு நீ செய். பிறகு பார், நிம்மதியாக இருக்கும். உன்னுடைய திருஷ்டியும் கழியும். அதனால் நீ என்ன செய், ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு அதை ரெண்டாக கீறிக்கொள். அதில் குங்குமத்தை வைத்துவிட்டு இந்த வாராகியை மனதில் நினைத்துக்கொள். வைத்து இறுக்கமாக உன் கைகளுக்குள் வைத்து மூடிக்கொள். மூடிக்கொண்டு உன் குடும்பத்தையும் உன் வீட்டில் உள்ளவர்களையும் உன் வீட்டையும் சேர்த்து உன்னையும் சேர்த்து சுற்றிக்கொள். சுற்றி கொண்டு தெருவில் கொண்டு போய் புழிந்து எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டுவிடு. திரும்பி பார்க்காமல் வந்து கால்களை கழுவிக்கொண்டு மூஞ்சை கழுவிக்கொண்டு வீட்டுக்குள் வந்துவிடு. இந்த வாராகியின் படம் இருந்தால் அதை நினைத்து வணங்கு. இல்லை என்றால் என்னை மனதுக்குள் பூஜித்து வணங்கு. இந்த வாராகி அனைத்தையும் அனைத்தையும் கழுவி விட்டு விடுவாள். நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ வெளியில் விட்ட அந்த இரத்தமானது உன் குடும்பத்திற்கு எந்த தீங்கும் வராமல் காப்பாற்றும். விளங்காத எந்த விஷயத்திற்கும் நீ எதற்காக கவலைப்பட்டாயோ அந்த விளங்காத ஒரு விஷயம் நிச்சயமாக இதுதான் என்பதனை இப்பொழுது நீ புரிந்து கொண்டிருப்பாய். அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை நான் சொல்வதை செய். பிறகு பார், நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். உன் திருஷ்டியும் கழியும். இதே போல் வார வாரம் செய்து வா. நினைத்த காரியம் நிச்சயமாகவே நடக்கும். நீ செய்யும் நாள் வியாழக்கிழமையாக இருந்தால் மிகவும் நல்லது, அல்லது செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் நல்லது, இல்லை ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் நல்லது. இந்த 3 நாட்களில் ஒரு நாள் செய், இல்லை அல்லது 3 நாட்களும் செய்தாலும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். அதனால் நான் சொன்ன இந்த நாட்களை மனதில் வைத்துக்கொண்டு இந்த திருஷ்டியை கழித்துப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். நீ கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி வந்து சொல்வது கரெக்டாக தான் இருக்கும் என்று நீ நம்பினால் இதை கரெக்டாக செய்து வா. பிறகு பார், கண்கூடாக நீ நல்லதை அனுபவிப்பாய். அனைவரிடமும் எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் திரும்ப நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன் என்பதனை மட்டும் சொல்லிவிடாதே. நீ நீயாக வாழ கற்றுக்கொள். யாரிடமும் எதையும் சொல்லி என்ன ஆகப் போகிறது? சோகத்தை சொல்லியும் ஒன்றும் ஆகப் போவது கிடையாது. சந்தோஷத்தை சொல்லியும் ஒன்றும் ஆகப் போவது கிடையாது. அவர்கள் நம்மை பார்த்து ஏங்கதான் செய்வார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களிடம் தேவையில்லாத பேச்சுக்கு இடமே கொடுக்காதே. நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருந்து பார். உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நிச்சயமாக இதிலிருந்து நீ வாழ்வதற்கு நல்ல வழியாக அமையும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் திருஷ்டி கழிந்துவிடும். இது அப்பொழுது நான் சொல்வதை நீ கேட்டுக்கொள். இதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் நீ போய் ஒரு செதற்காயை உடைத்து வா. நிச்சயம் உன் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து கவலைகளும் அந்த சிதற்காய் உடைவது போல் உடைந்து போய்விடும். பிறகு பார், நீ மிகவும் நன்றாக இருப்பாய். யாராவது ஏதாவது கேட்டால் இதை செய்தேன் இப்படி இருக்கிறேன், அதை செய்தேன் இப்படி இருக்கிறேன் என்று மட்டும் சொல்லிவிடாதே. நீ நீயாகவே இருந்து வா. இந்த வாராகியை நம்பி நீ எந்த ஒரு பரிகாரம் வேண்டுமானாலும் செய், அது சிறப்பானதாக அமையும். இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு நல்லதே தான் சொல்லுவேன். ஏனென்றால் உன்னை பின்னால் பார்த்து பேசும் அனைவரிடம் உன் காதில் விழாது. ஆனால் இந்த வாராகி உன் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை பற்றி அனைவரும் பேசும் அனைத்து வார்த்தைகளும் இந்த வாராகி காதில் விழுந்து கொண்டுதான் இருக்கும். அதுதான் உனக்கு இப்படி சொல்ல வைத்திருக்கிறது. கவலையே படாதே. உன்னை யார் பின்னடி பேசினாலும் அதை உனக்கு நேராக வந்து சொல்லுவேன். இந்த வாராகியின் காதில் என்ன விஷயங்கள் விழுந்தாலும் உனக்கு அது உடனே வந்து சேர்ந்துவிடும். ஆனால் என் வார்த்தைகளை நம்பி நீ நல்ல முறையில் வாழ வேண்டும். அதுதான் என்னுடைய கவலையே. நிச்சயமாக உனக்கு நல்லது செய்வதற்காக இந்த வாராகி இருக்கிறேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். நான் சொன்ன இந்த பரிகாரங்களை செய்து உன் குடும்பத்திற்குள் நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். யாரையும் நம்பாதே. யாரிடமும் தேவையில்லாமல் யதார்த்தமாக பேசாதே. நீ நீயாக இருந்து அன்போடு வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். ஜெய் வாராகி.